இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 30 நாளைக்கு 30 விதமான வெஜிடேரியன் குழம்பும் கூட சேர்ந்து அதுக்கான பொரியலும் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு சிம்பிள் லஞ்ச் மெனுவாக வெங்காய சாம்பாரும் கூட அவரைக்காய் பொரியலும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் வந்துட்டு ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்து அது கூட ஒரு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி ஒரு தக்காளி சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 5 விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. அது ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு சாம்பாருக்கு தாளிச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சட்டி இல்லைன்னா கடாய் வச்சு அதில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கூடவே ஒரு 4 பல்லு பூண்டை வந்து இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு 10 வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாமே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டு ஒரு கப்பு சின்ன வெங்காயமும் ஒரு 2 தக்காளி குட்டி தக்காளியை கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பும் நல்லா வெந்துட்டுருக்கோம். அதை நல்லா கடைஞ்சிட்டு அதையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுருங்க. இப்போ 2லேருந்து 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு சாம்பாரை கொதிக்க விட்டுடலாம். அது கூட வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் உப்பு தேவையான அளவும் சாம்பார் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. லெமன் சைஸ் புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு குழம்பை நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சூப்பரான வெங்காய சாம்பார் ரெடி. பொரியலுக்கு நான் இன்றைக்கி அவரைக்காய் பொரியல் தான் பண்ணுறேன். ஸோ ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4 பல்லு வந்து பூண்டை இடித்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்தது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு வந்து தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாம்பார் வந்து வெங்காய சாம்பார்னால கொஞ்சம் காரம் இருக்கணும் அவரைக்காய் பொரியலில். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்ட பிறகு தண்ணியை வந்து நல்லா தெளித்து விடுங்க, ஊற்றிடாதீங்க. தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி லாஸ்ட்டாக ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான அவரைக்காய் பொரியல் ரெடி. இது கூட நம்ம வந்துட்டு கடி இல்லைன்னா அப்படி இருக்கும், அதனால் அப்பளம் இல்லைன்னா சிப்ஸ் இந்த மாதிரி வறுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இன்னைக்கு first day lunch menu ready.